வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா அது ஒரு அவசரமான பதிவுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு மதியம் மூன்று பன்னெண்டு மணிக்குள்ள அமாவாசை திதி முடியுது. அந்த டயத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திருங்க. பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரங்க. பணம் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் இருக்கணும், போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய நாளை தவறவே விட்டுறாதீங்க. இன்னைக்கு மதியானத்துக்குள்ள மூன்று மணிக்குள்ள மூன்று பன்னெண்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்திருங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுதுங்க. பல அம்மன் ஆலயங்களில் இன்றைய தினம் மயான கொள்ளை அப்படின்றது நடக்கும். அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம வீட்டில் பணம் வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருந்த அந்த நேரத்துக்குள்ளே செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி எடுத்துக்கோங்க. கூடவே மூன்று கிராம்பு எடுத்துக்கோங்க, மூன்று ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வைத்து நம்ம ஒரு முடிச்சா கட்ட போகிறோம். இன்றைய தினம் மாசி மாதத்தோடு வரக்கூடிய அமாவாசை அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்ததுங்க. அதனால் இந்த முடிச்ச மகாலட்சுமி தாயாரை மனதில் நினைத்து கொண்டு இந்த முடிச்சை நீங்கள் கட்டணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு முன்பாக வைத்து மனதார வேண்டிட்டு இந்த முடிச்சை கட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த முடிச்சை உங்கள் நிலைவாசலில் கட்டி தொங்க விடணும். அது எப்படி கட்டணும் அப்படின்னா ஒரு பச்சை நிற துணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே நான் சொல்லியிருந்த மூன்று கிராம்பை வச்சுக்கோங்க. கிராம்பு உடையாத மாதிரி இருக்கணும், அது மேலே இருக்க கொண்டை கூட உடஞ்சிருக்க கூடாதுங்க. இந்த மாதிரி முழுதாக இருக்கிறதா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மூன்று ஏலக்காயும் எடுத்து வச்சுக்கோங்க. கூட ஒரு ரூபாய் நாணயம் இதெல்லாம் வைத்து பச்சை நிற நூல் போட்டு கட்டிக்கோங்க. இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. அதுக்கு முன்பாக மகாலட்சுமி தாயார் முன்னாடி வைத்து வழிபாடு செய்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் கட்டுங்க. வழிபாடு அப்படின்றது ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க. கையில் வச்சுக்கிட்டு உங்களோட பண தேவைகளை வேண்டுங்க. உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கணும், பணம் வந்து பற்றாக்குறையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் பூர்த்தியாகணும். அந்த பற்றாக்குறை அப்படின்ற வார்த்தையை வேண்டுதல் வைக்கும் போது போடாதீங்க. பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், நிறைய பணம் எனக்கு சேரணும். அதுக்கப்புறம் உங்களோட தேவைகள் என்னவோ, உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா பணம் தேவை சொல்லலாம், நகை தேவை அப்படின்னா நகை நிறைய வாங்கணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி உங்களோட தேவைகளை நீங்கள் அன்றைய தினம் வேண்டுதலாக வைத்துட்டு அதை அப்படியே கொண்டு போய் நீங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. நிலைவாசலுக்கு மேலே நடுவில் இருக்கிற பகுதியாக கட்டிடுங்க. கட்டி முடிச்சோடனே நீங்கள் எப்போதும் வீட்டில் கற்பூர தீபாராதனை காட்டினாலும் சரி, சாம்பிராணி போட்டாலும் சரிங்க, அதை இந்த முடிச்சுக்கும் கொஞ்சம் காட்டிடுங்க. குறிப்பாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இந்த முடிச்சுக்கு கற்பூர ஆராத்தியும் சாம்பிராணி தூபம் போட்டு காட்டுவது அப்படின்றத செய்திடுங்க. மறக்கவே மறக்காதீங்க. அடுத்த மாதம் வரைக்கும் அந்த முடிச்சை கலட்ட வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்போது நீங்கள் அந்த முடிச்சை கலட்டி அதுக்குள்ளே இருக்க ஒரு ரூபா நாணயத்தை மட்டும் எடுத்து மீதி பொருட்களெல்லாம் கால் படாத இடத்துல போட்டுடுங்க. மறுபடியும் இதே மாதிரி முடிச்ச அடுத்த அமாவாசையிலையும் கட்டுங்க. புதிதாக மூன்று ஏலக்காயும் மூன்று கிராம்பையும் வச்சுட்டு அந்த பச்சை நிற துணியில் கட்டும்போது ஏற்கனவே வச்சுருந்த அதே ஒரு ரூபாயை வைத்து திரும்பவும் முடிச்சு போட்டு நிலைவாசலில் கட்டிடுங்க. இதில் சேர்த்துருக்கக்கூடிய இந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, ஏலக்காய், கிராம்பு, பச்சை நிற துணி, ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி, அதாவது பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பொருளுக்கு இருக்குது. அதுவும் அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை செய்யும்போது அதற்கான ஆற்றல் பல மடங்காக அதிகரிக்குங்க. இந்த அற்புதமான நாளில் இந்த அருமையான பரிகாரத்தை நம்ம செய்யும்பொழுது நம்ம வீட்டில் பண வரவிற்கு பஞ்சமே இருக்காதுங்க. பஞ்சம் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இன்றைய நாளை தவற விடாமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.